அசத்தல் டிவி சார்பாக இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
வெளிநாட்டிலிருந்து நம்ம நாடு சுற்றி பார்க்க வர்றாங்க. எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு நம்ம ஊருக்கு ஒருத்தர் டீ கடையில் வடை போட்டு வச்சிருக்காரு. வந்து வடையை சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு, இது எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்னும் நம்மளுமே இது மாதிரிலாம் செய்யணும் அப்படின்னு செய்யும் முறை சொல்லி கொடுத்தாரு. இன்னும் அவர் கேட்டுட்டு போயிட்டு கரெக்டாக ஒரு வருடம் கழிச்சு மறுபடியும் திரும்பி வர்றாரு. அதே கடைக்கு வரும்போது அவர் கேட்குற இவர் கேட்குறாரு, எப்படி அதே மாதிரி எல்லாம் சுட்டீங்களோ அதே மாதிரி வந்ததுன்னு. எல்லாம் அதே மாதிரி வந்தது, ஆனால் அந்த நூல் நூலாக வர்றது எப்படின்னு தெரியல அப்படின்னாரு. அப்போ நான் எந்த அளவுக்கு பண்ணியிருப்பாருன்னு பாருங்க. இதே மாதிரி ஒரு பார்க்கில் ஒரு மூணு பேருக்கு வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தர் வந்து சொன்னார், இங்கே பாருங்க, மூணு பேர்த்துக்கு ஒரு போட்டி, நூறு இட்லியை பத்து நிமிஷத்தில் சாப்பிடணும், யாருனால முடியும் அப்படின்னார். மற்ற ரெண்டு பேரும் முடியாது, என்னால் முடியாது அப்படின்ட்டாங்க. ஒருத்தர் மட்டும் ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுங்க, நான் போயிட்டு வந்து சாப்பிட்றேன் அப்படின்னாரு. அதே மாதிரி பத்து நிமிஷத்தில் வந்தார், இப்போ நான் சாப்பிட்றேன் அப்படின்னாங்க. அதே மாதிரி நூறு இட்லி வச்சாங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. உடனே வந்து கேட்டார், அவர் கேட்டார், என்னங்க இது முதல்ல பண்ணியிருக்கலாமல்ல, எங்கே போயிட்டு வந்தீங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பத்து நிமிஷத்தில் என்னால் நூறு இட்லி சாப்பிட முடியுமா அப்படின்னு சாப்பிட்டு பார்த்து வந்தேன் அப்படின்னாரு. அப்போ எந்த அளவுக்கு இருப்பான்னு பாருங்க. இதே மாதிரி குடும்பங்கள் நடக்கிற நகைச்சுவை ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. ஒருத்தர் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது அவருடைய மனைவி பால்காரன் கூட அரை மணி நேரம் பேசிட்டு இருந்தான். இன்னும் அவருக்கு பயங்கர கோபமாயிருச்சு. வந்து மனைவியை கண்டபடி திட்டிட்டார். நான் போய் சொன்னேன், ஆமாங்க என்ன இருந்தாலும் அவங்க பண்ணது தப்பு தான் அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பால்காரன் கூட அரை மணி நேரம் பேசுனா இன்னும் அரிசி கடைக்காரன் மளிகை கடைக்காரன் இருக்கான் இல்லைங்கிறார். எப்பேற்பட்ட பாருங்க. இதே மாதிரி ஒரு மனைவி தன் கணவர் வேலைக்கு போனதுக்கப்புறம் தன்னை உண்ணி அழகுபடுத்திக்கணும் அப்படின்ட்டு பியூட்டி பார்லர் போய் இந்த முடி கலரெல்லாம் மாற்றி புருவத்தெல்லாம் மாற்றி லிப்ஸ்டிக்கெல்லாம் போட்டு வீட்டுக்கு போகிறக்குள்ள அவர் கணவர் வீட்டுக்குள்ளே வந்துட்டார். சரி, கணவருக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்கலாம் அப்படின்ட்டு வீட்டுக்குள்ளே போய் ஹலோ அப்படின்னாங்க. இன்னும் அந்த கணவன் சொன்னா, சீக்கிரம் சீக்கிரம் மனைவி வரக்குள்ள பாருங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன ஆயிருக்குன்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. இதே மாதிரி ஒரு மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை, ஒரு மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை, கணவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறாரு. உடனே டாக்டர் செக்அப் பண்ணி பார்த்துட்டு, இங்கே பாருங்க, உங்க மனைவி இன்னும் ஒரு மணி நேரம் தான் உயிரோடு இருப்பாங்க அப்படின்னு. இன்னும் அதுக்கு அவன் சொன்னான், பரவாயில்ல டாக்டர், இத்தனை வருஷம் பொறுத்துக்கிட்டா ஒரு மணி நேரம் பொறுத்துக்க மாட்டேனா. பாருங்க நம்மளால எப்படியெல்லாம் இருக்கான்னு பாருங்க. இதே மாதிரி ஒரு குண்டான அம்மா டாக்டர்கிட்ட போய், டாக்டர் ஒரே மாசத்துல உடம்பு இளைக்கணும், அதுக்கு ஏதாவது மாத்திரை இருந்தால் கொடுங்கன்னாங்க. இன்னும் டாக்டர் எழுதி கொடுத்தார். நம்ம போய் மருந்து கடையில் மருந்து வாங்கினா ஐநூறு மாத்திரையை ஒரு பெரிய டப்பாவில் போட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. இன்னும் இந்த அம்மாவுக்கு ஒரு அதிர்ச்சி ஆயிருச்சு. மறுபடியும் திரும்பி வந்து, என்ன டாக்டர் ஐநூறு மாத்திரை எழுதி கொடுத்துருக்கீங்க, எப்படி சாப்பிட்றது அப்படின்னு. இது சாப்பிட்றதுக்கு இல்லம்மா, கீழே கொட்டி ஒவ்வொன்றும் எடுத்து போடு, ஒரே மாதம் உடம்பு சரியாயி உடம்பு இழைச்சிரு அப்படின்னாங்க.
மேலும் சிரித்து மகிழ இப்போதே அசத்தல் டிவி சேனலை Subscribe செய்து விடுங்கள்.